ஹாய், ஹலோ, வணக்கம். பெரம்பலூர் அதிமுக நிர்வாகி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய திமுகவினர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். பெரம்பலூர் அருகே செட்டிக்குளம் கிராமத்தில் கடந்த ஏழாம் தேதி அன்னப்படையல் நிகழ்ச்சியின் போது திமுக கிளை செயலாளர் செந்தில்குமார் தரப்பினருக்கும் அதிமுக கிளை செயலாளர் சுப்பிரமணி தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மோதல் சம்பவம் நிகழ்ந்தது. இதில் ஒருவரை ஒருவர் கற்கள் மற்றும் கட்டையால் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து பெரம்பலூர் மற்றும் திருச்சி அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக இரு தரப்பினர் சார்பிலும் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் பெரம்பலூர் போலீஸ் வழக்கு பதிவு செய்து மூன்று பேரை கைது செய்துள்ளது. இந்நிலையில் தாக்கல் சம்பவத்தின் போது படுகாயம் அடைந்து திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த வேலூர் அதிமுக கிளை செயலாளர் சுப்பிரமணி இன்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் பெரம்பலூர் அதிமுக நிர்வாகி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய திமுகவினர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விடியா திமுக அரசின் நிர்வாக திறமையால் தொடர் கொலைகள், தொல் கொள்ளை, வழிப்பறி சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. காவல்துறையின் மெத்தன போக்கேடு இருக்காமல் இந்த படுகொலையை செய்தவர்களை யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன்பு நிறுத்தப்பட்டு தக்க தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.